வணக்கம், இது உங்க வெப்துனியா சினி பாப்கார்ன். ராணா மற்றும் பிரபாஸ் நடிப்பில் வெளியாகி இருக்கும் பாகுபலி 2 திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை பார்க்கலாம். பாகுபலி 2 இரண்டாம் பாகத்தில் பிரபாஸை மகிழ்மதி அரசாங்கத்தின் அரசனாகவும் ராணாவை படை தளபதியாகவும் ராஜமாதாவான ரம்யா கிருஷ்ணன் பிரகடனம் செய்து பிரபாஸுக்கு அரசனாக முடிசூட்ட பட்டாபிஷேகம் செய்ய நாட்கள் குறிக்கப்படுகிறது. இதற்கிடையே அரசனாக இல்லாமல் மக்களோடு மக்களாக கலந்து அவர்களின் பிரச்சனைகளை அறிந்து கொள்வதற்காக பிரபாசுடன் கட்டப்பா சத்யராஜையும் பல்வேறு தேசங்களுக்கு ரம்யா கிருஷ்ணன் அனுப்பி வைக்கிறார். பயணத்தின் போது குந்தல தேசத்தில் கொள்ளையர்களால் நிறைய மக்கள் கொல்லப்பட்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார் பிரபாஸ். அதே நேரத்தில் குந்தல தேசத்தின் யுவராணியான அனுஷ்கா வாழ்வீச்சில் மட்டுமல்லாமல் அவரது அழகிலும் சொக்கி போன பிரபாஸ் காதலிக்கவும் செய்கிறார். அனுஷ்காவிடம் யார் என்பதை காட்டிக்கொள்ளாமல் கவர நினைக்கிறார் பிரபாஸ். இந்நிலையில் பிரபாசும் சத்யராஜும் குந்தல தேசத்தில் இருப்பதாகவும் பிரபாஸ் அனுஷ்காவை காதலித்து வருவதாகவும் ஒற்றன் மூலமாக அரண்மனையில் இருக்கும் ராணாவுக்கு தகவல் செல்கிறது. அதில் இருக்கும் அனுஷ்காவின் ஓவியத்தை பார்த்து ராணாவும் அவள் மீது மயக்கம் கொள்கிறான். அனுஷ்காவை தன்னுடைய மனைவியாக ஆக்கிக்கொள்ள அம்மாவிடம் சொல்ல அவரும் ராணாவிற்கு அனுஷ்காவை திருமணம் செய்து வைப்பதாக உறுதி கொடுக்கிறார். பெண் கேட்பதற்கு முன்பாக விலையுயர்ந்த பொருட்களை அனுஷ்காவின் வீட்டிற்கு அனுப்பி வைக்கும் ரம்யா கிருஷ்ணனுக்கு அனுஷ்காவால் அவமானம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்கிறார். இதனால் கோபமடைந்த ராஜமாதாவான ரம்யா கிருஷ்ணன் அந்த நேரத்தில் பிரபாஸ் அங்கிருக்கும் விஷயத்தை அறிந்து அவர் மூலமாகவே அனுஷ்காவை கைது செய்து அழைத்து வர தூது அனுப்புகிறார். அதற்குள் குந்தல தேசத்தில் கொள்ளையர்கள் புகுந்து அட்டகாசத்தில் ஈடுபட பிரபாஸ் உள்ளே புகுந்து அவர்களை அடித்து துவம்சம் செய்கிறார். அவரது வீரத்தை கண்டு குந்தல தேச மக்கள் வியந்து நிற்கும் வேளையில் பிரபாஸ் மகிழ்மதி அரசாங்கத்தின் இளவரசர் பாகுபலி என்ற விஷயத்தை கட்டப்பா போட்டு உடைக்கிறார். அதே நேரத்தில் அனுஷ்கா மீது அவர் காதல் கொண்டுள்ள விஷயத்தையும் கூறுகிறார். இதை கேட்டு குந்தல தேச மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றனர். தொடர்ந்து மகிழ்மதி அரசாங்கத்தால் பறவை மூலமாக அனுப்பப்பட்ட தூது பிரபாஸ் கைக்கு கிடைக்க அன்பு கட்டளையால் அவளுடைய கற்புக்கும் மானத்திற்கும் எந்த குந்தகமும் விளைவிக்காமல் உயிருள்ளவரை உன்னுடன் இருப்பேன் என்று பிரபாஸ் கொடுக்கும் வாக்கை ஏற்று அனுஷ்கா அவருடன் செல்ல முடிவெடுக்கிறாள். ஒரு பக்கம் ராணாவுக்கு அனுஷ்காவை மணம் முடித்து கொடுப்பதாக ரம்யா கிருஷ்ணன் வாக்கு கொடுத்திருக்கிறார். மறுபக்கம் திருமணம் செய்து கொள்வேன் என்று அனுஷ்காவிடம் பிரபாஸ் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த இருவர் வாக்குகளில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டது, யாருடைய வாக்கு நிறைவேற்றப்படுகிறது என்பதே மீதி கதை. படம் முழுக்க வைத்த கண் வாங்காமல் பார்க்க வைக்கிறது. முதல் பாகத்தை நினைவுபடுத்தும் விதமாக முக்கியமான காட்சிகளை கிராபிக்ஸில் காட்டுவது அருமை. பிரபாஸ் முந்தைய பாகத்தை விட இந்த பாகத்தில் அவருடைய மிடுக்கான தோற்றம், நடிப்பு, மாஸ் காட்சிகளில் அவரின் நடிப்பு வியக்க வைக்கிறது.
இந்த படத்திற்காக அவர் 5 ஆண்டுகள் கஷ்டப்பட்டது வீண் போகவில்லை என்றே தோன்றுகிறது. குந்தல தேசத்து மக்களிடம் பிரபாஸை மகிழ்மதியின் இளவரசர் என கட்டப்பா அறிமுகப்படுத்தும் காட்சிகள் பிரமாதம். அனுஷ்காவிற்கு முதல் பாகத்தை விட இந்த பாகத்தில் கூடுதல் காட்சிகள் அழகிய அரசியாக வலம் வந்து அனைவரையும் கவர்கிறார். வாள் சண்டையில் மட்டுமல்ல, வீரம், காதல், பாசம், கருணை என எல்லாவற்றிலும் தனது வித்தியாசமான நடிப்பில் ரசிக்க வைக்கிறார். ராணாவின் பகைமை முதல் பாகத்தை விட இதில் முழு ஆக்ரோஷத்தையும் காட்டும் விதத்தில் நடித்திருக்கிறார். ரம்யா கிருஷ்ணனின் ராஜமாதா கம்பீர நடிப்பு மற்றும் வசனங்களில் அனைவரும் அசர வைக்கிறார். தமன்னா தன்னுடைய கதாபாத்திரத்தை உணர்ந்து நடித்திருக்கிறார். நாசர் இந்த பாகத்தில் ரொம்பவும் சாதுரியமாக காய் நகர்த்தும் சூத்திரதாரியாக பளிச்சிடுகிறார். கட்டப்பாவாக வரும் சத்யராஜ் வீரம் மட்டுமல்லாமல் தனக்கே உரிதான நக்கல் நையாண்டியிலும் கலக்கியிருக்கிறார். அவை எல்லோமே சிரிக்கும்படி இருக்கிறது. குறிப்பாக நாம் எல்லாரும் எதிர்பார்த்த கட்டப்பா ஏன் பாகுபலை கொன்றார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கும் காட்சி பிரமாதம். அப்படியே ரசிகர்களை கலங்கடித்திருக்கிறார்கள். எஸ்.எஸ்.ராஜமௌலி திரைக்கதை வியப்பை தருகிறது. ஒவ்வொரு காட்சியிலும் பிரம்மாண்டம், ட்விஸ்டுக்கு மேல் ட்விஸ்டுகள் என கதையை நகர்த்திய விதம் பார்ப்பவர்களை கட்டி போடுகிறது. சரித்திர கதையிலும் கமர்ஷியலுக்குண்டான அம்சங்களோடு மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டுவதோடு ரசிக்கும்படியாகவும் படத்தை கொடுத்திருப்பது இயக்குனரை எவ்வளவு பாராட்டினாலும் போதாது. இந்திய சினிமாவில் இனிமேல் இதுபோல் ஒரு படத்தை எடுக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். இப்படி ஒரு படத்தை கொடுத்ததற்காக Rajamouli க்கு எவ்வளவு பெரிய உயரிய விருது கொடுத்தாலும் போதாது. மதன் கார்கியின் வசனங்கள் மனதில் ஆழமாகவும் அழுத்தமாகவும் பதியுமாறு செய்திருக்கிறார். மரகதமணியின் இசையில் பாடல்கள் ரசிக்கும்படியாக இருக்கிறது. படமாக்கப்பட்டுள்ள விதம், பின்னணி இசை அருமை, அபாரம். ஆக மொத்தத்தில் பாகுபலி 2 பிரமிப்பு, அசத்தும் காவியம், அழியாத வரலாறு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போல வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.